வணக்கம். Akshu Samayal இன்னைக்கு குஸ்கா எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். ஒரு 4லேருந்து 5 பேர்த்துக்கு தேவையான பொருட்கள் என்னன்றதை முதல்ல பார்க்கலாம். 2 கப் பாஸ்மதி அரிசி, அது போக 2 வெங்காயம் மீடியம் சைஸில், 50 கிராம் புதினா இலை, 100 கிராம் ஒரு பெரிய கட்டு, 100 கிராம் மல்லி இலை, கொத்தமல்லி இலை, வாசனைக்கு ஒரு 4லேருந்து 5 ஏலக்காய், 5-6 துண்டு பட்டை, 1 டீஸ்பூன் சோம்பு அதாவது பெருஞ்சீரகம், 7லேருந்து 8 கிராம்பு, ஒரு 7லேருந்து 8 பெரிய துண்டு கடல் பாசி, ஒரு கை நிறைய அப்படி ஒரு பெரிய இதாக அள்ளி போடுங்க. 2லேருந்து 3 பச்சை மிளகாய், 8 சின்ன வெங்காயம், 5 பெரிய பல்லு பூண்டு, 1.5 இன்ச் சைஸில் ஒரு துண்டு இஞ்சி. முதல்ல ஒரு குக்கரில் ஒரு 4 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி அது நல்லா காஞ்ச உடனே வாசனை பொருட்கள் எல்லாம் சேர்த்துருங்க. நல்லா வாசனையாக இருக்கணும்னா எண்ணெய்க்கு பதிலாக நீங்கள் நெய் கூட சேர்க்கலாம். நான் இன்றைக்கி எண்ணெய் தான் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இதில் நல்லா பெரிய மிளகா 2 மிளகா வச்சுருந்தேன். அதில் ஒரு மிளகாயை நல்லா 4ஆக கீறி போட்டிருக்கேன். உங்கள் மிளகா சின்னதாக இருந்ததுன்னா 2 பச்சை மிளகா கூட சேர்த்துக்கோங்க. நான் மொத்தம் 2 பெரிய மிளகா, கிட்டத்தட்ட அது 4 சின்ன மிளகாக்கு சமம். இப்போ இந்த வாசனை பொருள் போட்டு பச்சை மிளகாயும் போட்டு ஒரு நிமிஷம் வதக்கிக்கோங்க. வதக்கி நல்லா வாசனை வந்ததுக்கப்புறம் இந்த 2 பெரிய வெங்காயத்தையும் நான் நல்லா நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்க போகிறேன். சேர்த்து இது நல்லா சாஃப்ட் ஆகிற வரைக்கும் வறுக்கணும். அந்த நேரத்தில் நான் இஞ்சி பூண்டை நல்லா அரைச்சி வச்சுருக்கேன். அதே மிக்சி ஜாரில் மிச்சம் இருந்த ஒரு பச்சை மிளகா, அதாவது பெரிய பச்சை மிளகா 2 சின்ன பச்சை மிளகாக்கு சமம், அது 7-8 சின்ன வெங்காயம், மல்லி இலை, புதினா இலை, இது எல்லாத்தையும் ஒன்றா நான் மிக்சியில் போட்டு அரைச்சி வச்சுக்க போகிறேன். தேவைப்பட்டால் 2 டேபிள் ஸ்பூன் தண்ணி சேர்த்து நல்லா மையாக அரைச்சி தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போது வெங்காயம் பார்த்தீங்கன்னா நல்லா பொன்னிறம் வந்துருச்சு, நல்லா வதங்கிருச்சு, எண்ணெய் தெளியுது. இந்த நேரத்தில் நம்ம அரைச்சி வச்சிருக்கிற இஞ்சி பூண்டு விழுதை சேர்த்து நல்லா வறுத்துக்கணும். ஒரு நிமிஷம் ஃபுல்லாக வதக்குங்க. அந்த பச்சை வாடை எல்லாம் போய் திரும்ப எண்ணெய் தெளிஞ்ச உடனே நம்ம அரைச்சி வச்சிருக்கிற விழுது, அதாவது சின்ன வெங்காயம், பச்சை மிளகா, மல்லி, புதினா, இதெல்லாம் சேர்த்து அரைச்சி வச்ச விழுதை இதில் போட்டு நல்லா வறுத்துக்கணும். அந்த பச்சை வாடை போய் அதில் இருக்கிற ஈரம் எல்லாம் காஞ்சி திரும்ப எண்ணெய் தெளிகிற வரைக்கும் ஒரு 2-3 நிமிஷம் வறுத்துட்டு அரிசியை நான் கழுவி வச்சிருக்கிறேன். 2 கப் பாஸ்மதி அரிசி, அதையும் சேர்த்து இன்னும் ஒரு நிமிஷம் அந்த அரிசி ஓரளவுக்கு வறுக்கிற மாதிரி ஒரு நிமிஷம் வறுத்து எல்லாம் நல்லா கலந்த உடனே நம்ம இதை தண்ணி ஊற்றி மூடி வச்சிடலாம். நான் மல்லி புதினால கொஞ்சமாக மட்டும் தனியாக எடுத்து வச்சுருந்தேன், ஒரு 2 இனுக்கு தனியாக வச்சுருந்தேன், அதையும் நறுக்கி போட்டுக்கிறேன். இது தேவையில்லை, சும்மா நான் எப்பவும் போடுற மாதிரி கடைசியாக போடுறதுக்கு வச்சுருக்கேன். போட்டுட்டு 2 கப் பாஸ்மதி அரிசிக்கு 4 கப் தண்ணி அளந்து ஊற்றி தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. ஒரு 2 ஸ்பூன் உப்பு தேவைப்படும். சேர்த்துட்டு கொதி வந்த உடனே ப்ரெஷர் குக்கரை மூடி 3 விசில் வந்த உடனே நிறுத்திடுங்க. பாஸ்மதிக்கு 2லேருந்து 3 விசில் போதும். ப்ரெஷர் இறங்கினதுக்கப்புறம் திறந்து பார்த்தீங்கன்னா குஸ்கா தயார். இது வந்து தென்னிந்தியாவில் ரொம்ப ஃபேமஸ், முக்கியமாக மதுரை அந்த பக்கம்லாம் இது ரொம்ப பண்ணுவாங்க, ரொம்ப அருமையாக இருக்கும். இது அப்படியே தயிர் வெங்காயம் வச்சும் சாப்பிட்லாம், இல்லை ஏதாவது கோழி குழம்பு இல்லைன்னா மட்டன் கறி இருந்ததுன்னா இன்னும் சூப்பராக இருக்கும். உங்கள் வீட்லேயும் ட்ரை பண்ணி பாருங்க, நிச்சயம் எல்லாத்துக்கும் ரொம்ப பிடிக்கும். நன்றி.